வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்க மண்ணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வெரி வெரி குட் மார்னிங் அண்ணே, நல்லா இருக்கிறேன். Have a good day.
Okay.
லைட்டா கொஞ்சம் தடிமன் அண்ணே.
ஏன் மழையில் நினைச்சிட்டீங்களா என்ன? ம் ம் ம்
மழையில நனைந்தபடியினால் தான் லைட்டாக அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல.
ம் சரி,
சரியா? தினக்குரல் பத்திரிகை என்ன, ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்த காரணம் என்ன?
என்ன சொல்லுது?
வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குறுதிகளை ரணிலே வாக்குகளே ரணிலின் குறி.
ம்
பொது தேர்தலுக்கு முதலில் சென்றால் தமிழ் முஸ்லிம்களின் வாக்குகள் பிரிக்கப்படும் என ஜனாதிபதி கருதுகிறாராம்.
ம் ம் ம்
அதனால்தான் பொது தேர்தல் இப்ப இல்ல, ஜனாதிபதி தேர்தல் மட்டும்தான் என்று சொல்லி அவர் ஒத்த காலில் நிற்கிறார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் சரி சரி.
ஆனா உண்மை ஜனாதிபதிக்கு வெளிச்சம் என்ன? ஓகே, அவர் என்ன பிளான் போட்டிருக்காரோ தெரியாது.
ம் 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 ஆமாம், அவர்கிட்ட ஸ்ட்ராட்டஜி பிளான் அவருக்கே தெரியாது. சில நேரம் அவரோட இருக்கிறாங்களான்னு தெரியாது.
ஆ அப்படியா? சரி சரி.
என்ன குழப்பி விட்டுருவாங்களே பக்கத்தில் இருக்கிறாங்களா?
பாரா ஆ அது அது சரி, வெளியே சொல்லக்கூடாது. பாராளுமன்றம் ஜூனில் கலையும் மொட்டுவிடம் இணங்கிய ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
மொட்டு கட்சி என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் வந்த காலத்தில இருந்து ஒரு பெரிய சிக்கல் அல்லது ஒரு விமர்சனம் வந்து அவர் மேல வைக்கப்பட்டிருக்கண்ண.
ம் ம் ம்
அத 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 என்ன சொல்றது, அதுக்கு ஒத்திசைவான ஒரு செய்தியாக இந்த செய்தி வந்திருக்கு.
சரி.
மொட்டின் பிரதமர் வேட்பாளராக ரணில், தம்மிக்க ஜனாதிபதி வேட்பாளராம் என்ன அப்படியும் போதா?
ம் ம் ஆ
பொது வேட்பாளர் குறித்து தமிழரசு முடிவெடுக்கவில்லை, நேற்றைய கூட்டத்தில் பல விடயங்கள் குறித்த ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அவை எப்பவுமே முடிவெடுக்க மாட்டின.
ஆமா, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாதிரியே இந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனை.
இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை.
சரி.
ரணிலின் தோல்வியை பசில் அறிந்துள்ளார் முஜிபுர் ரஹ்மான் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஓகே, ஈழத்தமிழர்களின் சுதந்திரம் குறித்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு அமெரிக்க காங்கிரஸ் ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
அக்டோபர் ஐந்து அல்லது பன்னிரண்டில் ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்லி ஒரு செய்தி கேள்விக்குறியோடு வந்திருக்கன்னு. நடக்குமா?
நடக்கும் என்று தான் சொல்றாங்க. குறிப்பிட்ட அந்த தேதிக்குள்ள வைக்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
நடக்கும். ஓகே
இல்லைன்னா இனி இலங்கை அரசியல் தானே, கடைசி நேரத்தில் என்னவும் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி. என்ன ம்
ரைட். அண்ட் மனித உரிமைகளை பாதுகாப்பதை கனடா ஒருபோதும் நிறுத்தாது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
முள்ளிவாய்க்கால் கைதுகள் குறித்து அமெரிக்க செனட் சபை வந்து கவலை வெளியிட்டிருக்கிறது.
ம்
நிறைய விஷயங்கள் அதுல வந்து சொல்லியிருக்கிறோம்.
ம்
அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் டீட்டெயிலா கதைச்சோம் என்று சொல்லி சொன்னா பல பிரச்சனைகள் வரும்.
ஓகே.
அதனால நான் கதைக்கல.
ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தியை விட்டு எவரும் வெளியேற மாட்டோம் திகாம்பரம் எம்பி வந்து உறுதி பட சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ரணில் நவீன பயங்கரவாதி, வீரவன்ச கடும் சாடலாம்.
ம்
அப்படியா?
ஆ
எப்படியா அவர் என்னதான் கண்டுபிடிச்சாரு தெரியா?
சரி.
ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தி விவாதத்திற்கான நாள் வழங்கல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் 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 ம்
ரெண்டு பேரும் வந்து மோத போயிடும். அப்ப இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள்ல ஒரு நாள்ல இதை நடத்த சொல்லி கேட்டிருக்கேன்.
ம்
நம்ம
கடைசி நேரத்தில் யார் ஃபோனை ஆன்சர் பண்ண விடுறாங்களோ தெரியல.
ம்
நீங்க செய்யற மாதிரி திருடர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற ராணுவத்தை தலையிட அளிக்கிறார் சஜித் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
அந்த மனுஷன் இருக்கிற எல்லாரையும் ஒரு மாதிரி இழுத்து விடுவோம்னு சொல்லி பார்க்கிறார்.
ம் ம் ம்
ஆனா சுதாகரிச்சு கொள்ளணும்.
சரி.
வீரகேசரி பத்திரிகை என்ன, ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்து என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
அதுதான் இப்போது எல்லோரும் பேசுகின்ற ஒரு செய்தியாக மாறி இருக்கேன். என்ன, ஈரானிய ஜனாதிபதி முகமது ரைசி, ரைட்டா, அவர் தானே
ம் ம் ஆமாம், அண்மையில் இலங்கை வர வந்து போயிருந்தார்.
வந்து போயிருந்தார்.
ம்
வந்து போனாதான் நாள் சரியில்லையோ நேரம் சரியில்லையோ தெரியாது.
ஆ
இப்படியான அட்மாஸ்பியருக்குள்ள வந்து போனா எங்களுக்கும் கொஞ்சம் பிழையா நடக்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
எனவே இந்த செய்தி தொடர்பான மேலதிக விவரங்கள் தமிழகத்தினுடைய செய்திகளை நீங்க கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்தடுத்து தெரிய வரும். சரியா?
ம் ம்
அப்டேட்ஸ் ஏதாவது கிடைத்தால் முந்திக் கொண்டு உங்களுக்கு அவர்கள் வழங்குவார்கள்.
ஓகே.
காணாமல் போனோருக்கு இன்னும் பரிகாரம் இல்லை, பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
பொது வேட்பாளர் குறித்து முடிவில்லை, சம்பந்தனை சந்திக்க தமிழரசின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் முடிவு. வழக்கு விவகாரத்தில் இணக்கப்பாட்டோடு மீள் தெரிவுக்கு செல்லவும் தீர்மானமாம்.
ம் ம் ம்
நீதி பொறுப்புக்கூறலுக்காக தொடர்ந்து வாதாடி வாதாடி வருகிறோம்.
ஓகே.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தையொட்டி கனேடிய பிரதமர் அறிவிச்சிருக்கிறார்.
ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து யாரும் வெளியேற மாட்டோம் என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
புலிகளோடு பேச்சு நடத்துவதற்கு பல வழிகளிலும் முயற்சி செய்தேன், முடியாததால் எதிர்த்தாக்குதலை முன்னெடுத்தேன் மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
புலிகள் வந்து அதை இதை பண்ணிக்குள்ள நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு கால் பண்ணினான், அவை வந்து கேட்கல, அதனால நான் அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ஓகே. சரி. ம் ம்
ரைட். எலான் மஸ்கை எலான் மஸ்கை சந்தித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
அப்ப பல விஷயங்கள் புதுசு புதுசா நடக்கும் என்ன?
ஓ, இலங்கைக்கு தொழில்நுட்ப ரீதியாக நிறைய ஹெல்ப் பண்ண போறாராம். அதை ஓகேயும் சொல்லியிருக்காராம்.
ஓ ஆஹா
இலங்கைக்கு ஒருக்கா விசிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி கேட்டிருக்கார் அவர்கிட்ட.
ஆ
அவரும் ஓகே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆ ஹரிமாத்தையா, ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்போம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறைகூவல் விடுத்திருக்காம.
ம் ம் ம்
ஈரானிய தூதுவர் மீது தாக்குதல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
வர்த்தக நிலையம் ஒன்றின் வாகன தரிப்பிடத்தில் இலங்கைக்கான ஈரானிய தூதுவர் ஏ ஜெல் கோஷ் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கன.
ம் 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 ஓகே.
கம்பெனி தெருவில் தான். சரியா? அப்ப அப்படியும் ஒரு செய்தி போகுது. தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுது என்றால், பாராளுமன்றம் விரைவில் கலைப்போ பொதுஜன பெரமுனவின் கோரிக்கைக்கு இணங்கியோர் இணங்கினார் ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
வர வர கண்ணும் தெரியுது இல்லைன்னு வயசு போகுது தானே.
ம் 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 ம்
பிரபாகரன் குடும்பத்திற்கு டென்மார்க்கில் அஞ்சலி புகைப்படம் சுமந்த ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
ஓகே.
அந்த பக்கம் அப்படி நடக்க இன்னொரு பக்கம் வந்து அவருடைய மகள் என்று சொல்லி ஒரு பெண்மணி விளக்கேற்றி கொண்டிருக்கிறார்.
ம் ம்
இந்த மாதிரியான கலவரங்கள் தான் ஒரு ஒவ்வொரு பக்கம் நடக்குது.
சரி.
என்ன வேதனை என்ன?
ம்
தமிழரசு கட்சிக்குள் மீள் நிர்வாக தெரிவு மத்திய குழுவில் தீர்மானம். என்ன, சீதாயிலிய சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா பெரிய சனக்கூட்டத்தோடு நடந்திருக்கேன்.
ம் ம் அது கொழும்புல இருந்து எல்லாம் ஊர்வலமாக போய் பெரிய விஷயம்.
ஆக்கள் போயிருக்கணுமா?
ம்
ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்போம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிச்சிருக்கு.
ஆ
ஓகே. சுரக்ஷா காப்புறுதி திட்டம் மீண்டும் ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
கடைசியாக ரணில் ஐயா தான் ரணில் கடைசியாக ரணில் ஐயா தான் ரணில் ராஜபக்ஷ என்பதை நிரூபிச்சிட்டார்.
ம் ம் ஓகே.
கமெண்ட் கந்தர் சொல்லி இருக்கிறாரா? நாங்க இல்ல.
ம் ம் என்ன சொல்லுது?
தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுது என்றால், ஜனாதிபதியின் வடமாகாண விஜயம் ஆளுநர் அமைச்சர் தலைமையில் கூட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி.
தென்மேற்கு பருவமழை தீவிரம், அனர்த்தங்கள் ஆபத்தாகலாம், அவசர உதவிகளுக்கு நூற்று பதினேழை தொடர்பு கொள்ளவும் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை திகதி என்று ஒத்திவைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
புத்த ரஷ்மி வெசாக் வலயம் பிரம்மாண்டமாக ஏற்பாடாம்.
ம் ம்
ஓகே, போவீங்க நீங்க என்ன?
அதாவது இந்த முறை வழமையாக விட இந்த முறை கொஞ்சம் அதிகமான வெசாக் தோரணங்களை காண முடிகிறது.
ஓ ஆ
எனவே பாதுகாப்பான முறையில், சுத்தமான முறையில் வெசாக்கை அனுஷ்டிங்க, கொண்டாடுங்க.
சரி.
ம்
ஜனாதிபதி அலுவலகம், ஷங்க்ரிலா பசுமை மைதானம் மற்றும் கங்காராமிய விகாரை போன்ற இடங்கள்ல வந்து இந்த வெசாக் வலயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
வளமை போல என்ன? ம்
ராஜமகேந்திரனுக்கு நினைவு முத்திரை அமண்ணே, அதையும் சொல்லி வைக்கிறோம்.
ம் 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 ம்
சரியா? தமிழர் தரப்பு பொது வேட்பாளர் யோசனையை ஏற்க முடியாது, மாவை சுமந்திரனுக்கு சம்பந்தனின் நிலைப்பாடு தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஓகே.
யுத்த வெற்றி விழா மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது நேற்று.
ம் ம் ம்
சகல இலங்கையரோடும் அமெரிக்கா துணை நிற்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளிடம் கடவுச்சீட்டை ஒப்படைத்தார் டயானா கமகே, விரைவில் சட்ட நடவடிக்கை.
ம் ம்
நாட்டில் கடும் மழை, ஆறுகளில் நீர்மட்டம் உயர்வு, சிவப்பு எச்சரிக்கை விடுப்பு. கவனமா இருக்கணும்.
நிச்சயமா.
என்ன?
ஆமா, நிறைய இடங்கள்ல மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறதாம், மண் சரிவு ஏற்பட்டும் இருக்கிறதாம்.
ஓ ஓ
புத்தளத்துல சீரற்ற காலநிலை காரணமாக இன்னைக்கு பாடசாலைகள் இல்லை.
பாடசாலைகள் லீவு.
ம் ம்
ஓகே. வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தாய், தந்தை, மகன் படுகொலை. மீரிகம மாலதினிய பகுதியில் கோரம், கொலையாளியான மருமகன் அதிரடி கைது. என்னடா கொடுமை இது, பாத்தீங்களா?
ம் ம்
நித்திரோலேகையும் பயம் என்ன, ரூமுகளை தனியே படு தனியே தூங்கிக் கொண்டு ரூமுகளை நல்லா இழுத்து மூடி சாத்திட்டு தான் படுக்கணும்.
ம் ஆமா, நிம்மதியா தூங்க போகலாம்னு சொன்னா விடுறாங்க இல்லைனா?
இல்லாட்டி எவனவன் எந்த ரூபத்துல வந்து தலையில கல்ல போடுவான்னு தெரியா. அதனால பார்த்து பத்திரமா பக்குவமா நடந்து கொள்ளுங்கோ மக்களே.
ஆ ஓகே.
மழை காலம் என்றபடியினால கவனமா இருங்கோ.
ம்
கண்ட கண்ட தேவையற்ற பயணங்கள்ல ஈடுபடாதீங்கோ. மலையக பகுதிகளில் வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. வடமாகாணம், கிழக்கு மாகாணம், வடமேல் மாகாணம், வடமத்திய மாகாணம், மேல் மாகாணம் என்று சொல்லி எல்லா இடத்துலையும் மண் சரிவு, மழை அது இதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
ஓகே.
பார்த்து பக்குவமாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள்.
ஆமா, வீதியில போகும்போதும் சரி, மரங்களுக்கு கீழே நிற்கும் போதும் சரி, அதே போல மலைப்பாங்கான பிரதேசங்கள் இருக்கும் போதும் சரி, நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் போதும் சரி, எப்பவுமே அவதானம் முக்கியம்.
இந்த நேரம் நாங்க அவுட்டிங் போறோம், இந்த மாதிரி டூர் போறோம் என்று சொல்லி கிளம்பாதீங்கோ கிளைகளே.
இல்ல இப்ப டூர் போக ரெடி ஆவாங்க.
ஏன்
லாங் வீக்கெண்ட் ஒன்று வர போகுது, வேசாக்கை முன்னிட்டு வேசாக் பெரிய லீவு.
அதுதான் இந்த மலைக்குள்ள போனா ஏன் போகணாம்னு நாங்க சொல்றோம்.
ஆமா,
வீடுகள்ல இருந்து உங்களுடைய விடுமுறைகளை நீங்கள் ரசித்து அனுபவியுங்கள்.
ஓகே. எனவே
சொந்த பந்தங்களோடு இருக்கிற மாதிரி ஒரு சுகம் வேற எங்கேயும் கிடைக்காதல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
அப்ப நீங்க அப்படியே போயிட்டு நாளைக்கு ஏர்லியா வந்துருங்க.
ஆ கட்டாயம். நன்றி, வணக்கம்.
ம் நன்றி.
எல்லாம் முடிஞ்சது போங்க.